புடிக்கலைக்கு தான் பெருக்கி போகிறோம். கோண புளியாங்க மரத்தில் நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் அவ்வளோ சரியாக தெரியல. காயெல்லாம் பறிச்சிடலாம். சூப்பராக நல்லா பழுத்துருக்கு, நல்லா அழகாக பழுத்துருக்கு.
கொடுக்காப்புளிக்காய் ஒரு பொரியல் தான் செய்ய போகிறோம். நல்லா பழுத்த பழமும் இருக்குது, காயும் இருக்குது. இதெல்லாம் பழுக்காத காய் இது எல்லாம். இந்த பொரியல் வந்து பழமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, காயாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பொரியல் வந்து சூப்பராக சாப்பிட்றதுக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கொடுக்காப்புளி சோலையை வந்து நல்லா க்ளீனாக உரிச்சிடலாம். அந்த கொட்டையை எடுத்துடலாம், தோலை எடுத்துடலாம். பழம் பாருங்க, நல்லா மரத்துலேயே அப்படி அறக்காம விட்டதால் க்ளீனாக வெடித்து அப்படியே சொல சொலையாக தொங்கிட்டு இருக்குது. அதான் க்ளீனாக அறுத்துருக்கோம். இப்போ வந்து இந்த தோலை சுத்தமாக எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு கொட்டையை எடுத்துகிட்டு இந்த சொலையை மட்டும் க்ளீனாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம ஒரு பொரியல் செய்யலாம். இப்போது இந்த பொரியல் வந்து பாருங்கள், பழமாக இருந்தாலும் போடலாங்க, காய் இருந்தால் கூட போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு இந்த கொட்டையை கரெக்டாக இருக்கிற கொட்டையை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம பொரியல் பண்ணலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இது வந்து கொடுக்காப்புளி காயில் வந்து கோடி நன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா அப்படியே பழம் அப்படியே க்ளீனாக வந்து எந்த அளவுக்கு பாருங்கள், சொல்ல சொல்ல தனித்தனியாக தொங்கிட்டு இருக்குது மரத்தில். அதான் மரத்தில் பறிச்சோம். அதை ஏற்கனவே வந்து ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கோம். இந்த கொடுக்காப்புளிக்காய் நன்மை என்னன்றதுன்னு போட்டிருக்கோம். அடுத்து வந்து ஒரு ஜூஸ் வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து வந்து முட்டை போட்டு ஒரு ரெசிபி செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து நன்மைகள், இந்த நன்மைகள் வந்து இது சாப்பிட்றதா என்ன நன்மைகள் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து போட்டிருக்கோம். பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ வந்து ஒரு பொரியல் செய்ய போகிறோம். இன்னும் நன்மை அவ்வளோதாங்க. இதுக்கு நன்மை எல்லாமே வந்து ஏற்கனவே போடுற 2-3 வீடியோ நன்மைகள் போட்டிருக்கோம். என்னென்ன பார்த்து தெரிஞ்சுங்க. க்ளீனாக தோலை க்ளீனாக எடுத்துடலாம். தோல் கொட்டை கட்டை எடுத்துகிட்டு சோலை பூரா எடுத்துடலாம். ஓகேங்களா? எடுத்துகிட்டு ஒரு சூப்பரான பிரட்டல் செய்யலாம். ஓகே, இந்த கொடுக்காப்புளி வந்து சோளை பாருங்கள், காய் பழம் மரத்து எல்லாமே வந்து யூஸ் ஆகுதுங்க. ரொம்ப நன்மை நிறைய இருக்குது. இதில் கோடி நன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. சோலை மட்டும் தனியாக எடுத்தாச்சுங்க. நம்ம ஏன்னா முட்டை ரெசிபி செஞ்சதில் நம்ம இது வந்து தனித்தனியாக உடச்சி பாதி பாதியாக உடச்சி கையாலே உடச்சி ரெடி பண்ணியிருந்தோம். இந்த பொரியல் செய்து வந்து நம்ம உடைக்க தேவையில்லை. நீங்கள் தேவைப்பட்டால் உடச்சி கூட கட் பண்ணி கூட போடலாம். நான் வந்து அது மாதிரிலாம் இது உடைக்கலைங்க, அப்படியே தான் போட போகிறேன். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை பார்க்கலாம் வாங்களா செய்கிறதுக்கு. பாருங்கள், கொடுக்காப்புளி சோலையை வந்து நல்லா க்ளீனாக வச்சுட்டுங்க. நம்ம கட் பண்ணல அப்படியே போடுறோம். நீங்கள் வேணால் கட் பண்ணி கூட போடலாங்க, உங்கள் இஷ்டம். இப்போ அந்த க்ளீனாக தோலை வச்சுட்டு கொட்டையெல்லாம் எடுத்துருக்கோம். இப்போ தேவையான பொருள் பாருங்கள், உப்பு தூள் எடுத்துருக்கேன், எண்ணெய் எடுத்துருக்கேன், பெருங்காயத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், கபாப் மசாலா கொஞ்சமாக எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த கொத்தமல்லி, இடித்த பூண்டு, ஒரு 1/4 கிலோ சாம்பார் வெங்காயம், இது பார்த்திங்கன்னா கடுகு கலப்பு, கருவேப்பிலை, நல்லெண்ணெய் எடுத்துங்க. நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். நல்லெண்ணெய் ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்க, ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். வந்து மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் மிளகா கூட போடலாம், பச்சை மிளகாயோ அல்லது வந்து காஞ்சி மிளகாயோ கூட போட்டு சேர்த்துக்கலாம், பரவாயில்ல. இப்போ நான் வந்து பச்சை மிளகா தான் தேடின போடலான்ட்டு அது கிடைக்கல, கிடைக்காததுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க தேவையான மசாலா இவ்வளோ தான். இது வந்து நல்லா க்ளீனாக பிரித்து வந்தோன்னா ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்க, அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா முட்டை ரெசிபி செஞ்சிருந்தாங்க, ஃபஸ்ட் கிளாஸான டேஸ்ட் இருந்தது, நல்லாவும் இருந்தது சாப்பிட்றதுக்கு. இது வந்து நன்மைகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த நன்மைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே 2-3 வீடியோவில் வந்து நன்மை இந்த கொடுக்காப்புளிக்காய் நன்மை என்னன்றது க்ளீனாக சொல்லி போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகுல போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுடலாம். இது வாங்க இடித்த பூண்டை போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நறுக்கிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம், இது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா மற்ற மசாலாவுக்கு சேர்த்துடலாம் அதில். ஓகே, இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. உப்பு தூள் சேர்த்துக்கலாம். இப்போவே உப்பு தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. கரெக்டாக பத்தலாம் கூட மறுபடியும் கொஞ்சம் போடலாம், கொஞ்சம் கம்மியாக போடுங்க, பரவாயில்ல. ஓகேங்களா? இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. இது கொத்தமல்லி போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டுங்க. பாருங்க, அடுத்தது 4 விதமான மசாலா சேர்த்துடலாம். இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நீங்கள் மிளகா வேணா கூட மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் மிளகா பச்சை மிளகா இல்லாதால மிளகா தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒன்று காஞ்ச மிளகாயோ அல்லது பச்சை மிளகாயோ சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அதுமாதிரி இப்படி ஒரு மசாலா கூட போடலாம். பச்சை மிளகா சேர்க்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா அந்த கொடுக்காப்புளி சோளம் வந்து வெள்ளை கலர் அப்படியே இருக்கும். நம்ம இந்த மசாலா மிளகாத்தூள் சேர்க்கும்போது கொஞ்சம் கலர் வந்து ரெட்டு கலராக சேஞ்ச் ஆகும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லைங்க. நல்லா இப்போ இந்த கொடுக்காப்புளி சோளையும் போட்டோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் இதுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே இதையும் நல்லா ஒரு கலக்கி விட்டுலாங்க. மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த கொடுக்காப்புளி சோளையை சேர்த்துடலாம் அதில். ஓகே, அந்த சோளையெல்லாம் சேர்த்தாச்சுங்க. நல்லா கலக்கலாம். தேவையான ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. இல்லை அப்படியே இந்த தேவையான இந்த எண்ணெயிலே நல்லா வரைய ஃப்ரை பண்ணிங்க. ஓகேங்களா? நல்லா இது நான் சொல்லுங்கள், மிளகாத்தூள் போட்டால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அதே நீங்கள் பச்சை மிளகா போடும்போது அந்த கலர் சேஞ்ச் ஆகும், அந்த அப்படியே கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம்.
நல்லா வேகட்டும். அப்படியே இப்போ நல்லா வெந்துக்கிட்டு வருதுங்க. வந்து பாருங்கள், ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஜாஸ்தி வேணாங்க, ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இந்த டைமில் அந்த உப்பு காரங்க வந்து கரெக்டாக செக் பண்ணிங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும், நம்ம கரெக்டாக வெந்துடும். நல்லா சூப்பராக டேஸ்ட்டில் இருக்குங்க. வந்து அப்படியே உப்பு காரம் பார்த்துட்டு தேவைப்படுந்தா போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. உப்பு காரம் உப்பு வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த உப்பு லைட்டாக காரம் மட்டும் கம்மியாக இருக்குது. லாஸ்ட்டாக மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகு தூள் கொஞ்சம் சேர்த்தோம். இவ்வளோ தாங்க கொடுக்காப்புளிக்காய் ஹெல்த்தியான பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த கொடுக்காப்புளிக்காய் வச்சு பலவிதமான ரெசிபிகள் செய்யலாம். கொடுக்காப்புளிக்காய் 65 செய்யலாம், கொடுக்காப்புளிக்காய் கூட்டு செய்யலாம், கொடுக்காப்புளி சாம்பார் செய்யலாம். இதில் இன்னும் எவ்வளோ ஐட்டம் இருக்குது. ஆனால் கொடுக்காப்புளிக்காய் நம்ம செய்கிற வரைக்கும் ரெசிபி செய்யறதுக்கு கொடுக்காப்புளி கிடைக்குதான்னு தெரியல. கிடைச்ச வரைக்கும் ஒரு ரெசிபியாக போடுறேன் பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டு. ஆல்ரெடி ஒரு 2-3 பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்க, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டோம்னா அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக சாப்பிட்டுலாங்க. செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் அப்படியே வெறும் வாயில கூட சாப்பிட்லாம், இல்லை ரைஸ் கூட சேர்த்து கூட சாப்பிட்லாம். உங்கள் விருப்பம் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் இதை. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க கொடுக்காப்புளிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதேபோல் நீங்களும் செய்யுங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகேவா?
அப்புறம் கொடுக்காப்புளிக்காய் செஞ்சிட்டோம். பொரியல் சூப்பராக டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. பார்க்குறது அப்படியே மொச்சப்பயிறு சுண்டல் செஞ்ச மாதிரியே தெரியுது பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி தெரியுது, மொச்சப்பயிறு வேவிச்சிட்டு சுண்டல் செஞ்சு அப்படி இருக்கும், அது போல் தெரியுது பார்க்குறதுக்கு. ஆனால் அது கொடுக்காப்புளிக்காய். இது வந்து லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி ஒன்று மேலே போட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டான மாதிரி செஞ்சிருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டுக்கு. இப்போ நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது அப்படி இந்த கொடிக்காப்புளி எங்கே விற்கிது, மரம் இருந்தால் மரத்தில் பேசிட்டு போவீங்க, இல்லை அப்படின்னா அந்த கொடிக்காப்புளி எங்கே சந்தையில் கிடைக்குது அங்கே போயிட்டு க்ளீனாக பேசிட்டு வரீங்க. அருமையான டேஸ்ட் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகேங்களா? இதில் இன்னும் 65 செய்ய வேண்டியது பாக்கி இருக்குங்க. இன்னும் பல விதமான ரெசிபிகள் செய்ய வேண்டியது பாக்கி இருக்குது. ஒன்று ஒன்றா செய்யணும், நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கிறது கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, அப்படியே சாப்பிட்டு பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டில் அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பெரியவங்க சிறியவங்க எல்லாருமே விரும்பி, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. எங்கள் அண்ணா பேர பசங்களாம் அங்கே இல்லை, அங்கே ஊரில் இருக்காங்க, வேறு வேறு இடத்துல இருக்காங்க. என்ன நான் கொடுத்தனா சூப்பராக சாப்பிடுவாங்க, ரசிச்சு சாப்பிடுவாங்க. அது கொடுக்குறது எனக்கு டைம் இல்லை. ஓகேங்களா? ஓகே பஸ்.